Beauty lies in the eyes of the beholder. இந்த ஸ்டேட்மெண்ட் நம்ம நிறைய இடத்துல கேட்டிருப்போம். பட் அந்த ஐஸே பியூட்டிஃபுல்லாக இருந்தா, இந்த ஒரு லைன் சொன்னதுக்கப்புறம் நிறைய பேருக்கு ஒரு 2-3 பேர் ஞாபகம் வந்திருப்பாங்க. அதில் முதல்ல ஐஸ்வர்யா ராய் ஞாபகம் வந்திருப்பாங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு வர ஒன் ஆஃப் the ஆக்ட்ரஸும் ஞாபகம் வந்திருப்பாங்க, வாமிகா கப்பி. Because இவங்க ரெண்டு பேரோட ரிசம்ப்ளன்ஸ் வச்சு நிறைய பேசிட்டு இருந்தாங்க. ஐஸ்வர்யா ராய்க்கு வந்து குழந்தை பிறந்திருந்தா, ஒரு பொன் குழந்தை பிறந்திருந்தா ஆராத்யா தவிர இன்னொரு குழந்தை பிறந்திருந்தா வாமிகா மாதிரி இருந்திருக்கணும், because அவங்க ஃபீச்சர்ஸ் வந்து அப்படியே எக்ஸாக்டாக கொஞ்சம் மேட்ச் ஆகுது, அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. பட் யாராவது யோசிச்சு பார்த்துருப்பாங்களா, இவங்கெல்லாம் வந்துட்டு ஒயிட் ஸ்கின்டு பீப்புள், ஓகேவா? இவங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப பிரைட்டாக ஒயிட்டாக இருக்கும். அதே டஸ்கி ஸ்கின் டோனில் இருக்கிறவங்க யாருக்காச்சும் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஐஸ் இருந்து நம்ம பார்த்துருப்போமா? ரொம்ப ரேர் தான். ஸோ அந்த மாதிரி டஸ்கி ஸ்கின் டோனில் பியூட்டிஃபுல்லான ஒரு ஐஸ் வச்சுட்டு இருக்கிற one of the very poor பர்சன்னு சொல்லலாம். ரொம்ப சின்ன பொண்ணு தான் அவங்க, and she's from a very poor family. அவங்க இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு வராங்கன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆக்சுவலி அவங்க ட்ரெண்ட் ஆகிறாங்க. ஸோ இவங்க யார் அண்ட் இவங்களை பற்றி தான் இன்னைக்கு episode of bucket and back ஸ்டோரியில் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். monalisa bhosle. இவங்க மத்திய பிரதேஷில் பிறந்து வளர்ந்தவங்க. அண்ட் இவங்களுக்கு 16 இயர்ஸ் ஆகுது. இவங்க ரொம்ப புவர் ஃபேமிலி அப்படின்னு சொன்னால, அப்படி என்ன ஃபேமிலிங்க, என்ன அவங்க அவ்வளோ புவராக ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்துட்டு இந்த கோயில்கிட்டலாம் போகும்போது மேலாஸ்லாம் நடக்கும் இல்லையா, அங்கெல்லாம் போகும்போது இந்த பாசி மாலைங்க, ருத்ராட்சம் இதெல்லாம் வந்து நிறைய பேர் கையில் நிறையா வச்சுட்டு வந்து விற்பாங்க இல்லையா. ஸோ அந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான் monalisa. இவங்க பேர் எந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கோ அதே அளவுக்கு அவங்க கண்ணு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுதான் மக்களோட அட்ராக்ஷனாகவே இருந்திருக்கு அந்த இடத்துல. லைக் நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ரொம்ப அட்டென்ஷன் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க, இது நிஜமாவே உங்கள் ஒரிஜினல் ஐ கலர் தானா, இல்லை நீங்கள் லென்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்களா, அப்படி இப்படின்னு இவங்களை போட்டு பாடாக படுத்தி எடுத்திருக்காங்க ஸ்டார்டிங் கொஞ்ச நாள். அதுவும் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக பிரயாக்ராஜ் மகா கும்ப மேளா, அதாவது 2025 நடந்த ஒரு மகா கும்ப மேளா, இங்கே வந்துட்டு அவங்க போயிட்டு அந்த மாலைகள்லாம் விற்க போயிருந்திருக்காங்க. அப்போ போகும்போது ஒருத்தர் பார்த்துட்டு, உங்கள் கண்ணு அழகாக இருக்கே, இது நிஜமாவே உங்கள் ஐ கலர் தானா, லென்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேட்ட ஒரு கொஸ்டின்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு மீடியாவே வந்துட்டு அவங்க பின்னாடி சுற்றி நீங்கள் யாருங்க, என்ன ஏது அப்படின்லாம் வந்துட்டு அவங்க நிறைய இன்டர்வியூஸும் எடுத்திருக்காங்க. இவங்க ஃபேமிலியே இந்த மாதிரி மாலைகள், அதாவது பாசி மாலைகள் இதெல்லாம் விற்கிறவங்க தான். அண்ட் இவங்களுக்குன்னு வந்துட்டு சொந்தமாக வீடு எதுவுமே கிடையாது. ஸோ எங்கெங்கே இந்த மாதிரி மேலாலாம் நடக்குதோ அங்கங்கே அவங்க போயிட்டு டென்ட்லாம் கட்டி அங்கே குடும்பமாக வாழ்ந்துருவாங்க. அண்ட் இவங்களது வந்துட்டு ரொம்ப பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி. அண்ட் ஃபேமிலிக்குள்ளேயே தான் வந்துட்டு மேரேஜஸ்லாம் நடந்துக்கும். ஃபேமிலிக்குள்ளேயே மேரேஜஸ் இந்த சென்ஸ் இந்த மொறை பையன், ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு ரிலேஷன்ஷிப்ஸ் பார்த்து அவங்க வந்துட்டு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அவங்களோட ஃபேமிலிக்குள்ளேயே வந்துட்டு எல்லா மேட்டர்ஸும் வந்து செட்டில் ஆகிக்கும் அப்படின்னு வந்துட்டு அவங்களோட நம்பிக்கை. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்க பியூட்டி, அதாவது ஐ பியூட்டி வச்சு மட்டும் தான் பார்த்துருந்தாங்க. பட் பார்த்தா 16 இயர்ஸ் ஓல்டு பொண்ணு மாதிரி இல்லை அவங்க. She looks way more beautiful அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அண்ட் ஒரு பாயிண்ட்ல இந்த அட்டென்ஷன் எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக அவங்களுக்கு இருந்திருக்கு.
ஏன்னா ரொம்ப ஒரு லோ இன்கம் இருக்கிற ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்த பொண்ணுக்கு சடனாக இப்படிப்பட்ட ஒரு அட்டென்ஷன் சோஷியல் மீடியாவில் கிடைக்கிது அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் ஸ்டார்டிங்கில் இருந்தது. ஓகே, நம்ம இப்போ வைரல் ஆனோம்னா நம்ம அதையே யூஸ் பண்ணி அந்த ஃபேன் பேஸ் யூஸ் பண்ணி நம்ம இன்னும் நம்மளை டெவலப் பண்ணிக்கிட்டோம்னா, நம்ம பண்ணுற ஒர்க்ஸை டெவலப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா மேபி நம்மளுக்கு ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய வெரைட்டி ஆஃப் ஆப்ஷன்ஸ் கிடைக்கணும், வெரைட்டி ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் அப்படின்னு அவங்க நினச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் அவங்க இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ்லாம் வந்துட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் அதை வச்சு இவங்களோட ஒரிஜினல் அக்கௌண்ட்டை விட்டால் அவங்களோட ஃபேன் அக்கௌண்ட் இல்லாட்டி ஃபேக் அக்கௌண்ட்ஸ்க்கு வந்துட்டு நிறைய ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இவங்களோட ஃபேம் வந்துட்டு பயங்கரமாக ரீச் ஆகியிருக்கு மக்கள் சைடில். நான் சொன்னேன் இல்லையா, பாசிட்டிவாக தான் அவங்களுக்கு அந்த ஃபேம் கிடச்சிருக்கு அப்படின்னு. ஒரு பாயிண்ட்ல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் ரீசெண்டாக தான். இது வந்துட்டு ஒரு let's say for example ஒரு 1 மந்த்தாக இவங்க ட்ரெண்ட் ஆகிறாங்க அப்படின்னா 1 மந்த்ல 30 டேஸ் வச்சுக்கோங்களேன். அதில் வந்துட்டு ஒரு 20 டேஸ் வந்துட்டு she was enjoying it, it was very healthy attention from the people. But அந்த லாஸ்ட் 10 டேஸ் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி அவங்களுக்கே வந்து பர்சனலாக ரொம்ப ப்ரெஷரைசிங்காக இருந்திருக்கு, கொஞ்சம் டார்ச்சரஸாக அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வேலை என்ன, போய் மாலை விற்கிறது, அதுக்காக தான் அவங்க அங்கே போகிறாங்க. போகும்போதுலாம் மாலையை வாங்குறதை விட்டுட்டு சும்மா இவங்க கிட்ட உட்காந்து கதை அடிக்கிறது, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, உங்களுக்கு இதே கேட்ட கேள்வியை அவங்க திருப்பி திருப்பி கேட்குறாங்க, இது நிஜமாவே உங்கள் கண்ணு தானா, ஏதாவது லென்ஸ் போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு, இது போக ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு வார்த்தையில மட்டும் பேசிட்டு இருந்த மக்கள் அவங்கள கையை பிடிச்சி இழுக்கிறது, அங்கங்க தப்பா தொடுறது, நீ என் கூட வந்துரு, நான் வந்துட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தப்பான ஒரு மோட்டிவ்ல வந்து பேசுறது. அதுவும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்துட்டு ஜென்வன் இன்டென்ஷன்ஸோட சொல்றவங்களும் இருக்காங்க. லைக் லவ் ப்ரப்போசல்ஸ், மேரேஜ் ப்ரப்போசல்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்திருக்கு தான். But she just avoided them because அதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு அந்த மாதிரி. எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் வந்துட்டு அவள் லைஃப்ல ஃபேஸே பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கும். அதில் ஒரு சில விஷயங்கள் அவங்க வந்துட்டு இந்த சின்ன வயசு, அதாவது 16 வயசுலேயே வந்து ஃபேஸ் பண்ணிட்டாங்க. And speaking of marriage proposals and love proposals, ஏன் வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா, ஒன்று அவங்க ஃபேமிலிலே வந்துட்டு அவங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்து வச்சுட்டாங்க. ஸோ அந்த பையனை தான் அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க when she attains the legal age to get married. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு நிறைய இன்னும் ஜாப் ஆஃபர்ஸ் வருது, லைக் மாடலிங் ஆஃபர்ஸ், அப்புறம் ஆக்டிங் ஆஃபர்ஸ், இதெல்லாம் அவங்களுக்கு வருது. பட் ஒரு 16 வயசு பொண்ணுக்கு இருக்கிற அந்த ஒரு என்ன சொல்றது புரிதல்னால அவங்களுக்கு வந்து அதை எப்படி எடுத்துட்டு போறதுன்னு தெரியல. அண்ட் எது உண்மையான ப்ரப்போசல், அதாவது உண்மையான ஜாப் ப்ரப்போசல் எது, ஃபேக்கானது எது, எது நம்மளை ஏமாத்துறதுக்கு இருக்காங்கிறத அவங்களால ஜட்ஜ் பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒருவேளை ஜென்னுவனான ஜாப் ஆஃபர் அவங்களுக்கு ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் அவங்களுக்கு இருக்காங்க. அவங்களுக்கு நடிக்கணுன்ற ஆசை இருக்குது. பட் சின்ஸ் இந்த பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டி அவங்க லைட்டாக ஃபேஸ் பண்ணுறாங்க இல்லையா, லைக் இந்த மாதிரி ஃபிசிக்கலி வந்துட்டு அவங்கள ரொம்ப இன்னும் டார்ச்சர் பண்ணுறது அதெல்லாம் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து அது ரொம்ப பயமாயிடுச்சு. ப்ளஸ் இவங்களுக்கு சல்மான் கானை மீட் பண்ணணும் அப்படின்ற ரொம்ப ஆசை அவங்களுக்கு இருந்திருக்கு. அது எப்போ அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா, அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த ஆசை இருந்திருக்கு. ஏதாவது ஒரு செலிபிரிட்டி நம்ம பார்த்துட்டோம், அவங்க கூட ஒரு ஃபோட்டோவாச்சும் நம்ம எடுக்கணுமே அப்படின்னு அவங்க நினச்சிருக்காங்க. பட் இன்னைக்கு இத்தனை பேர் வந்து அவங்க கூட செல்ஃபி எடுக்கும்போது நம்மளுக்கு பிடிச்ச ஒரு பர்சன் கூட நம்மளால செல்ஃபி எடுக்க முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம் அவங்களுக்கு இருக்கு. அட் the same time இவங்களை தேடி வந்து பார்த்த ஒரு செலிபிரிட்டி இருக்காங்க. லைக் அந்த மேலால அவங்க தான் இருந்திருப்பாங்க போல. ஸோ சுச்சுவேஷன் எப்படி எனக்கு தெரியல. பட் அந்த ஒரு பர்டிகுலர் செலிபிரிட்டி வந்து இவங்களை பார்த்துருக்காங்களா. யார் அந்த செலிபிரிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிவுட் ஆக்டரான இஷான் கத்தர், அதாவது ஷாஹித் கபூரோட தம்பி. ஸோ இவர் வந்துட்டு அவங்கள மீட் பண்ணியிருக்காங்க போல. ஸோ மீட் பண்ணி ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்தாங்களா என்ன அது வந்துட்டு ஷுவராக தெரியல. But she said that she met him and அவங்க வந்து கொஞ்சம் 1-2 லைன்ஸ் வந்துட்டு பேசியிருக்காங்க போல ஒன்றா. லைக் நம்ம வந்துட்டு ரொம்ப பெரிய கான்வர்சேஷன் பேசினாங்களா அப்படின்னு வந்துட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. It was a very short conversation. And அவங்களுக்கு வந்துட்டு சல்மான் கான் பிடிச்ச மாதிரி சோனாக்ஷி சின்ஹாவும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் போல். I think அவங்க தபங் ஃபேனாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மூவிலேருந்து அவங்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்கலாம், who knows. But இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் அவங்க லைஃப் அது வந்துட்டு ஸ்டார்டிங்லேருந்தே ரொம்ப டிஃபிகல்ட்டாகவே இருந்திருக்கு. Because அவங்க பிறந்த ஃபேமிலியே வந்து ரொம்ப புவரான ஃபேமிலி. அப்படி இருக்கும்போது இவங்களோட வாழ்வாதாரத்துக்காக, இவங்களோட எவ்ரிடே நீட்ஸ்க்காக இவங்க வந்துட்டு போயிட்டு அந்த மாலைகள் விற்கணும் இல்லையா? விற்க போகும்போது ஒன்று அதை வாங்குங்க, வாங்கலைன்னா எனக்கு வாங்க இஷ்டம் இல்லைன்னு சொல்லிடுங்க. அதை விட்டுட்டு வாங்குறேன் வாங்குறேன்னு பேசிட்டு கடைசியில் வந்துட்டு அவங்க கூட சும்மா வந்துட்டு அவங்க என்கிட்ட பேசினா போதும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்க கூட செல்ஃபி எடுக்கிறது, அவங்கள்ட்ட தப்பாக மிஸ்பிஹேவ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாமல் இருக்கலாமே. She is also a human being, she also has her own life to live. So அப்படி இருக்கும்போது அவங்களோட வேலையை நம்ம வந்துட்டு அஃபெக்ட் பண்ணக்கூடாது, நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இந்த ஒரு விஷயம் எல்லாரும் மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னு வந்துட்டு நான் நினைக்கிறேன். Because நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களை வந்து யாராவது தொந்தரவு பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்கும், அந்த மாதிரி தானே அந்த பிள்ளைக்கும் இருக்கும். சின்ன பொண்ணுங்க அவளை போயிட்டு ஏங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, இந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. But at the same time அவங்களுக்கு வந்துட்டு இப்போ அவங்க ஃபேஸ் பண்ணிருக்க வறுமை வந்துட்டு முடிஞ்சு அவங்க வந்து இதுக்கப்புறம் அவங்க லைஃப்பை ஹாப்பியாக லீட் பண்ணணும். அண்ட் இப்போ இருக்கிற அந்த ஃபேம் வந்துட்டு அவங்களுக்கு எந்த அளவுக்கு ரீச் கொடுத்துருக்கோ அதை விட டபுள் மடங்கு ஒரு ட்ரிபிள் மடங்கு அவங்களுக்கு ரீச் வேணும் அப்படின்றது ஆசை அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதுக்கான எஃபர்ட் அவங்க போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பட் அதுக்கான ஸ்பேஸ் நம்ம கொடுக்கணும். So at the end of the day Monalisa அவங்க ஃபேமிலி இவங்கெல்லாம் கேட்குற ஒரே விஷயம் என்னென்னா, எங்களை வாழ விடுங்க, எங்கள் வேலையை எங்களை பார்க்க விடுங்க. அதான் இத்தனை நாள் இவ வந்துட்டு ட்ரெண்டிங் ஆகிட்டாள், இத்தனை நாள் நீங்கள் வந்துட்டு இன்டர்வியூஸ்லாம் எடுத்துட்டீங்களே, இத்தனை நாள் வந்துட்டு நீங்கள் அவளை வந்து நேரில் வந்து பார்த்துட்டீங்களே, செல்ஃபி எடுத்துட்டீங்க, இதுக்கப்புறமும் ஏன் போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க, விடுங்க, எங்களால் வெளியே கூட போக முடியல, அவள் வெளியவே வரமாட்றா, அவள் டென்ட்டுக்குள்ளேயே இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. And since they are staying in tents, அவங்களுக்கான அந்த ப்ராப்பர் செக்யூரிட்டி இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியாது. The only security that she has is her family. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பாடி கார்டு மாதிரி அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால பாருங்க, அந்த ஒரு பொண்ணோட வேலைன்னு இல்லாமல் அவங்கள பாதுகாக்கிறதுக்கு வர மற்ற பேரோட ஒர்க்குமே ஸ்பாயில் ஆகுது இல்லை. ஸோ எத்தனை குடும்பத்தோட ஒன் டே சேலரியை வந்துட்டு நம்ம ஸ்பாயில் பண்ணுறோம். ஸோ இந்த ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுக்கிட்டு அடுத்து இன்னொரு பர்சனுக்கோ இல்லாட்டி அதே பர்சனுக்கு திருப்பி இதே மாதிரி சுச்சுவேஷன் நம்ம சைட்லேருந்து நம்ம யாருமே கஷ்டப்படுத்தக்கூடாது. இந்த ஒரு டேக்அவே மட்டும் எல்லாரும் மனசில் வச்சுக்கோங்க. அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸோட நான் உங்களை அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். Until then, tata, bye.